ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி குடல் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ஆட்டுக்குடல் போட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆட்டுக்குடல் அந்த குழம்பு தான் செய்ய போகிறோம். அது நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நான். அது ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற வீடியோ என்னால் இன்றைக்கி எடுக்க முடியல, இன்னொரு நாள் கண்டிப்பாக எடுத்து போடுறேன். இப்போ அதை நல்லா சுத்தம் பண்ணி சுடுதண்ணிலாம் வச்சு நல்லா கழுவிட்டேன். இப்போ தண்ணியை வடித்து அதை குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சா தான் குழம்பு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கால் டீஸ்பூன் மஞ்சளும் போட்டு அதை நல்லா நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு அஞ்சு விசில் விட்டோன்னா போதும், நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்துடும். இப்போ எனக்கு நல்லா விசில்லாம் ஏறி இறங்கிடுச்சு. இப்போ வெந்துருச்சு பாருங்கள், நல்லா குடல் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம குழம்பு தாளித்து விட்ருவோம். அதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு பெரிய சைஸாக ரெண்டு வெங்காயமும் அது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயம் நறுக்கியிருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயமே ஃபுல்லாக கிடச்சா கூட போட்டுடலாம். நான் ரெண்டும் கலந்து போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டோம். இது வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட நம்ம ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறோம். குடல் வேகும்போது கொஞ்சம் போட்டோம், அது ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக போட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். அது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியும் சேர்த்துருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த குடல் பார்த்திங்கன்னா வாய் புண்ணு வயிற்று புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க. வயிற்றுக்குள்ளே புண்ணு வந்தால் தான் நமக்கு வாயிலே புண்ணு தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த குடல் சாப்பிட்டோன்னா அந்த புண்ணெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆறும், நல்லா மருந்தாகவே இருக்கும் இது. இப்போ நல்லா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச குடலையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து விட்டு நல்லா கலக்கி விட்ருங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா படிப்பு ஒரு டென்ஷன், வேலைக்கு போகிறது ஒரு டென்ஷன். இந்த மாதிரி டென்ஷன் அதிகமானால் தான் நமக்கு வாயில் வயிற்றுலலாம் புண்ணு வரும். டாக்டர்கிட்ட போங்களேன், வாயெல்லாம் புண்ணாக இருக்குன்னா உங்களுக்கு டென்ஷன் அதிகமாக இருக்குது, அதனால தான் வாய் வயிறெல்லாம் புண்ணாகுது, டென்ஷனை குறைச்சிக்கோங்கம்பாங்க. நம்ம என்ன தான் வேலை பார்த்தாலும் டென்ஷன் இல்லாமல் பார்க்க முடியுமா சொல்லுங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம டென்ஷன் குறைக்கணும், நம்ம உடம்புல கொஞ்சம் அப்பப்போ சாப்பாட்டு மூலியமாக நம்ம எடுத்துக்கிறணும். இது மாதத்துக்கு ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, நல்லா வாய் புண்ணுக்கெலாம் நல்லா எதமாக இருக்குது. இது சாப்பிட்டாலே நல்லா எதமாக இருக்கும். இப்போ குடலை போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். நான் பட்டை லவங்கம் எதுவும் தாளிக்கலை, ஏன்னா குடலுக்கு வந்து ரொம்ப மசாலா வைக்கக்கூடாது. அதனால் சும்மா ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் மல்லி சீரகம் சேர்த்து அரைச்சிப்போம் இல்லையா, அந்த டீ அந்த மசாலா தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இது கூட பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி நான் சேர்க்க போகிறேன். தேங்காய் அரைச்சி நீங்கள் பாலாக ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம், அப்படி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா சுருண்டு வரட்டும் மசாலா கூட சேர்ந்து. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வச்சிடலாம். இது கொஞ்சம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்து தேங்காய் இது கூட சேர்த்துடலாம். நம்ம குடல் சாப்பிட்றது ரொம்ப நல்லா தாங்க இருக்கும் டேஸ்ட். ஆனால் கழுவி க்ளீன் பண்ணுறது தான் பெரிய வேலையாக இருக்கும். சின்ன வேலைங்கிற ரொம்ப பெரிய வேலையே. சில பேர் ஈஸியாக பண்ணிடுவோம்பாங்க. அது மாதிரி பண்ணுறவங்களாம் அடிக்கடி வாங்கி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டான சாப்பாடு தான் இது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தேங்காய் ஊற்றிட்டோம். இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா போதும், அவ்வளோதாங்க. குடல் குழம்பு தயாராகிடுச்சு. பாருங்கள், நான் தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றிட்டேன்.
பத்து நிமிஷம் கொதிக்கிட்டு ரெண்டு கொத்தமல்லியில் தூவிட்டோன்னா அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் தேங்காய் பால் சாதம் தாங்க செய்ய போகிறேன். இந்த குடல் குழம்புக்கும் தேங்காய் பால் சாதத்துக்கும் ரொம்பவே அருமையாக இருக்கும். ரெண்டுமே காரசாரம் இல்லாத சாப்பாடாக நல்லா சாப்பாடு நல்லா நாக்குக்கு ருசியாக இருக்கும். இப்போ குழம்புக்கு இறக்கி வச்சு நம்ம சாப்பாடு தாளிச்சிடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு நான் ரீஃபைண்ட் ஆயிலும் தேங்காய் எண்ணெயும் கலந்து சேர்த்துக்கிறேங்க. இந்த நெய்ச்சோறு தேங்காய் பால் சாதத்துக்குலாம் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் கலந்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணிக்கும் கூட தேங்காய் எண்ணெய் கலந்துக்கலாம். கலந்து தாளிக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். அது கூட பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோன்னே மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துடலாம். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒன்றரை டம்ளர் அரிசி தான் வைக்கிறேன். நான் எப்போது நார்மலாக வீட்டில் சாப்பாடு ஆக்குற அரிசி தான் பண்ணுறேன். வேறு எந்த எந்த அரிசியும் கிடையாது. சாப்பாடு ரைஸ் தான் வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சோன்னே இது கூட வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரொம்பலாம் சேர்க்கல, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியும் ஒரு மூணு பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு பார்த்திங்கன்னா நான் சின்ன சைஸ் தேங்காய் தான் ஒரு முழு தேங்காய் எடுத்துருக்கிறேன். தேங்காயை அரைச்சி நல்லா பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். தேங்காய் பால் பார்த்திங்கன்னா தக்காளி கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் பால் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றரைக்கு ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றணும் இல்லையா? ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி வேணும். இப்போ தேங்காய் பால் கரைச்சி அது கூட தண்ணி சேர்த்து மூணு டம்ளராக நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த தாளிப்பில் இந்த தேங்காய் பாலை சேர்த்துடலாம். இப்போ அரிசியை தண்ணி தண்ணி வடிய வச்சு அரிசியும் இதில் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். ரெண்டு விசில் போட்டிங்கன்னா போதும், அந்த சாப்பாடு ரெடி ஆயிரும். தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடி ரெண்டு விசில் வச்சிடலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சு, சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. நான் இது கூட வந்து குடல் வறுவலும் செஞ்சுருக்கேன். அந்த வறுவல் வந்து வீடியோ எடுக்க எனக்கு டைம் இல்லை. இன்னொரு நாள் உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து நான் போடுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விசில் வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான குடல் குழம்பும் தேங்காய் பால் சாதமும் ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். கரெக்டாக அது ஒரு வீடியோ எடுத்துக்க மறந்துட்டேன் நான். அதனால் நான் லன்ச் வீடியோ எடுத்திருந்தேன் இல்லையா, அதை தான் இது கூட சேர்த்துருக்கேன் உங்களுக்கு. பார்த்துக்கோங்க, குடல் குழம்பும் தேங்காய் பால் சாதமும் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.